மதுரை மாவட்டத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறித்தெல்லாம் பேசாதவர்கள் இங்கே கோவிலை வைத்து திருப்பரங்குன்றத்தை வைத்து இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டிருக்கிற சங் பரிவார் அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த மதுரை மாவட்டத்தினுடைய வளர்ச்சி குறித்தோ தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறித்தோ அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒரு அரசாகத்தான் மத்திய Modi அரசு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே மதுரை மக்கள் அறிய வேண்டிய தேவை நமக்கு முன்னால் இருக்கிறது. மதுரை மெட்ரோ திட்டத்திற்கு 11,368 கோடி ரூபாய் செலவாகும் என்று மதிப்பீடு செய்து அதற்கான பிரேரணையை அனுப்பி வைத்து 2023 ஜூலை மாதமே அனுப்பி வைத்த பிறகும் 2024 பிப்ரவரி மாதத்தில் இந்த திட்டம் மக்கள் தொகையை காரணம் காட்டி இந்த திட்டத்தை நிராகரித்தவர்கள் பாஜகவினுடைய Modi அரசு என்பதை நான் இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல 2020ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை ஏற்கனவே ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய மருத்துவமனையும் மதுரை மருத்துவமனையும் 2020ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட மருத்துவமனைகள். ஆனால் ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு பயனுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் அந்த மருத்துவமனை அங்கே ஹிமாச்சல் பிரதேசத்திலே ஒரு சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியிருந்ததால் அந்த மருத்துவமனை உடனடியாக அறிவித்து அங்கே துவக்கிவிட்டார்கள். 2026ஆம் ஆண்டுதான் தமிழ்நாட்டிலே சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க வேண்டியிருப்பதால் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை தள்ளி தள்ளி போட்டு இறுதியிலே 2026ஆம் ஆண்டு இதை முடிக்க இருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை, பிலாஸ்பூரில் இருக்கக்கூடிய மருத்துவமனை 300 மாணவர்கள் யூஜி மாணவர்கள் படிக்கிறார்கள். 398 மாணவர்கள் ஒட்டுமொத்தமாக பிஜி யூஜி மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை ராமநாதபுரத்திலே இருந்து ஒரு 50 மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரும் கூட இன்னைக்கு பயிற்சி பெற வேண்டும் என்று சொன்னால் ஜிப்மர் மருத்துவமனை பாண்டிச்சேரிக்கு அனுப்பித்தான் அவர்களுக்கு நேரடி பயிற்சி அளிக்கப்படுகிற நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல 2011ஆம் ஆண்டு மதுரைக்கு அறிவிக்கப்பட்ட நைப்பர் National Institute of Pharmaceutical Education and Research என்று சொல்லக்கூடிய நைப்பர் 2011ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு 13 ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்த நைப்பருக்கான எந்த அறிவிப்பும் இதுவரைக்கும் மத்திய அரசாங்கம் செய்யவில்லை என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த நைப்பர் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிறது, மேற்கு வங்காளத்தில் இருக்கிறது, குஜராத் மாநிலத்தில் இருக்கிறது, அஸ்ஸாமில் இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது, தெலுங்கானாவில் இருக்கிறது. தெலுங்கானா தவிர தென்னிந்தியாவினுடைய எந்த மாநிலத்திலும் நைப்பர் கிடையாது. ஆகவே தமிழ்நாட்டினுடைய இங்கே நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கமும் கிட்டத்தட்ட 116 ஏக்கர் நிலத்தை நைப்பர் என்ற இந்த பார்மசூட்டிக்கல் இன்ஸ்டிடியூட் துவக்குவதற்காக ஒதுக்கீடு செய்த பிறகும் அந்த நைப்பரை இங்கே துவக்க மறுக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு செங்கல்பட்டிலே ஒரு தடுப்பூசி மருந்து தொழிற்சாலை இருக்கிறது. HLL Biotech என்று சொல்லக்கூடிய ஒரு தொழிற்சாலை இருக்கிறது. கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே கட்டப்பட்ட ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை சார்ந்த தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலை முழு பயன்பாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையிலும் கூட அதிலிருந்து ஒரு தடுப்பூசி கூட இன்னைக்கு உற்பத்தி செய்யக்கூடிய முடியாத நிலைமை பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த corona காலத்தில் தலையிட்ட பிறகு சானிடைசர் போன்ற உபகரணங்கள் உற்பத்தி செய்தார்களே தவிர உண்மையிலேயே தடுப்பூசி அங்கே தயாரிப்பதற்கான எந்த பணியும் அவர்கள் துவக்கவில்லை என்பதையும் நான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாட்டுக்கென்று அறிவிக்கப்பட்ட எந்த திட்டத்தையும் இவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. தமிழ்நாட்டுக்கென்று அறிவிக்கப்பட்ட எந்த திட்டத்திற்கும் நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. தமிழ்நாட்டுக்கான தொழில் வளர்ச்சிக்கான எந்த திட்டமும் அவர்கள் செய்யவில்லை. குறிப்பாக மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய எந்த திட்டங்களையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை. இதையெல்லாம் நிறைவேற்றாதவர்கள் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூணிலே கொடியேற்றுவதைத்தான் இந்தியாவினுடைய பிரதமரும் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரும் அதுதான் பாஜகவினுடைய திட்டம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இதை வைத்து ஒரு மோதலை உருவாக்குவதற்கு மதுரை மண்ணிலே தமிழகத்திலே அவர்கள் முயற்சி எடுப்பார்களே ஆனால் நிச்சயமாக இடதுசாரிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே இருக்கக்கூடிய மற்ற ஜனநாயக சக்திகளோடு இணைந்து நிச்சயமாக அதற்கு எதிரான போராட்டத்தை நடத்துவோம். தமிழக வளர்ச்சியை முன்னிறுத்தி தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக இந்த குரலை பாஜகவினர் மத்தியிலே எழுப்புவார்கள். இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவும் கூட இந்த தமிழ்நாட்டுடைய இந்த எந்த கோரிக்கைகளுக்காகவும் குரல் கொடுத்ததில்லை. ஆகவே தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்பதை மையமாக வைத்து மக்கள் ஒற்றுமை என்பதை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் அனைத்து வகையிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.